This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ரேண்டமான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலாம். அப்பப்போ எடுத்த கிளிப்ஸிங்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பியிருக்கோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா ஃபங்க்ஷனு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி ஃபங் முடிஞ்சு ஒரு நாலு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அமாவாசையிலேருந்து மூணாம் நாள் கணக்கு பண்ணி என் தங்கச்சிக்கு மருந்து கொடுத்துருந்தாங்க. அஞ்சாவது மாதம் சீர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் சைடில் வந்து இப்படி தான் செய்வாங்க. எல்லா ரிலேட்டிவுமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த காலத்துலலாம் மருந்து கொடுக்கறதுக்காக ஒரு அஞ்சு இலை வந்து பச்சளை மருந்துன்னு சொல்லுவாங்க. அதை தான் கொடுத்துருந்துருப்பாங்க. அது வந்து குடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கசப்பாகவும் இருக்கும். அதேமாரி அந்த மருந்தை சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு டே ஃபுல்லாகவே வந்து புளி சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த வாட்டி எப்படி பண்ணியிருந்தோன்னா, பாலில் குங்கும பூ போட்டு நிறையா அதை தான் வந்து மருந்தாக கொடுத்துருந்தோம். உங்கள் ஊர் வழக்கப்படி எப்படி செய்வாங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் இது நாங்கள் இப்படி தான் செஞ்சுருந்தோம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு காலை டிஃபன் வந்து அங்கேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வீட்டுக்கு போனாங்க. என்ன தான் வந்து எல்லா சொந்தங்களும் வந்து வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கும். ஒவ்வொரு விசேஷமும் வரும்போது எப்படா வரும் வரும்னு எதிர்பார்த்து காத்திருப்போம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த விசேஷம் எப்படி வரும் அப்படின்ட்டு இது பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் வந்து தொடர்ந்து விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த டேலாம் வந்து செம ஜாலியாக போணுச்சு.
அஞ்சு மாதம் சீர் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ்லேயே வந்து நாத்தனாருக்கு valaikappu போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு வாசலில் உட்காந்துருந்தோம். நாங்கள் அதிகமாக எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஃபோட்டோஸ் வந்து அதிகமாக எடுக்கவே மாட்டோம். இந்த ஃபங்க்ஷன்ஸில் தான் வந்து ஃபோட்டோ வீடியோ இதெல்லாம் எடுத்திருந்தோம். இதேமாரி ஃபோட்டோ வீடியோலாம் வந்து ஒரு மெமரபுளாக வச்சுக்கலாம், இந்த ஃபங்க்ஷன்லாம் எப்படி போனோம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோடய பசங்க ரெண்டு பேரும் தான் வாசலில் உட்காஞ்சி ஃபன் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். மழை வேற தூறிக்கிட்டே இருந்துச்சு. அந்த திருவாரூர் சைடில் வந்து நல்ல மழை. அன்னைக்கு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் மழை வந்துச்சு. நல்ல வேளை ஃபங்க்ஷன் வந்து சூப்பராகவே போணுச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தோம். தீபாவளிக்கு போயிட்டு ஒரு ஃபோர் டேஸ்லேயே மறுபடியும் ஊருக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் ஒம்பது மணிக்குன்னு சொல்லிட்டு காலையாக ஹரிபரியாக வந்து பசங்களுக்கு சாப்பாடு விட்டு பரபரன்னு கிளம்புனோம். பட் ஃபங்க்ஷனே வந்து பத்தரைக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வந்திருந்தாங்க. இது வந்து கோயிலில் தான் போட்டிருந்தாங்க. இங்கே தான் வந்து எல்லா விசேஷமும் நடக்கும். எங்கள் ஊரில் valaikappaக இருந்தாலும் மேரேஜாக இருந்தாலும் கோயிலில் தான் நடக்கும். பார்த்திங்கன்னா பெரிய மண்டபம் இப்போ தான் ரீசெண்டாக கட்டியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எங்கள் எல்லாருமே அத்தை மாமா மாமா பசங்க எல்லோரும் தான் வந்திருந்தாங்க. பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இந்த தம்பி வந்து என்னோட கொழுந்தனார். என்னோட நாத்தனார் கொழுந்தனார்லாம் எல்லோரும் வந்து குட்டி குட்டி பசங்க தான், படிக்கிற பசங்க தான். எங்கள் மாமனார் தான் ஃபஸ்ட்டுங்கிறனால வந்து அடுத்தடுத்து வந்து குட்டி குட்டி பசங்க தான் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து valaikappu போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பாத்திரங்களாம் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர வரிசை எல்லாத்தையும் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வளையல் எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டாங்க கையில் வளையல் போடுறதுக்காக. அடுத்து வத் வாழைப்பழம் வெத்தலை சீவை அதுமாரி ரெடி பண்ணிவிட்டு இது வந்து வளைகாப்பில் வந்து ரெடி பண்ணி வச்சாங்க. இது வந்து ஒரு இது பொட்டுக்கடல, இன்னொன்று எள், இன்னொன்று ஆறு காப்பரிசியை தான் வந்து இதுமாரி க்யூப் மாரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது எப்பொழுதுமே வந்து சரியாக வராதுன்னு சொல்லுவாங்க. கட்டாயி கட்டாயி தான் வரும், இல்லைன்னா உதிரி போய்டும்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு வளையல் வைக்கணும். இது வந்து வளைகாப்புக்கும் வைப்பாங்க. அதேமாரி காது குத்துக்குமே வந்து இதுமாரி தான் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. பூவெல்லாம் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பொண்ணை வந்து தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் சூடம் தெளிஞ்சதுக்கப்புறம் உட்கார வைப்பாங்க. இதை இதை வந்து பெரியவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து இலையில எடுத்து வச்சுட்டு இந்த அந்த பொட்டுக்கடல எள் காப்பரிசியுமே வந்து இலையில எடுத்து வச்சுட்டு valaikappu போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பங்காப்பு தான் போடுவாங்க.
அடுத்து வெள்ளி வளையல் அம்மா வீட்டு சைட்லேருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி மாமியார் வீட்டில் சைட்லேருந்து வந்து வெள்ளி காப்பு பவுனு காப்பு ரெண்டும் வாங்கியிருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து மாமியார் தான் வந்து வெள்ளி காப்பு பவுனு காப்பு போட்டதுக்கப்புறம் அம்மா வீடு சைட்லேருந்து அவங்க ஒரு வேப்பங்காப்பு போட்டு வெள்ளி காப்பும் பவுனு காப்பும் போட்டு விடுவாங்க. இதை வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போட்டு முடித்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து வரவங்க வந்து ம சந்தன குங்குமம் வச்சதுக்கப்புறம் வளையல் போட்டு விட்டு வருவாங்க. இப்படி தான் அந்த valaikappu போயிட்டு இருந்தது. உங்கள் வீட்டு சைடில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
நதியின் தேடல் கடைசியில் கடல் காண்பது, உயிரின் தேடல் கடைசியில் உன்னை காண்பது. கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும், நான் உன்னில் கலந்தால் புது முகம் கிடைக்கும். நட்சத்திரங்களை ஒரு நாறு கட்டுவேன், இந்த நேரமும் உன் கதவை தட்டுவேன். ஏ காதல் தேவனே, எனது இமையில் உனது விழிகள் மூடவே. கண்டு.
நாத்தனார் வளையல் போட்டதுக்கப்புறம் எல்லாருமே வந்து வளையல் போட்டு முடிச்சிட்டாங்க. பொண்ணுக்கு ஆரத்தி கரைச்சிட்டு பொண்ணை எழுந்திரிக்க சொல்லி புடவை முந்தானையில் வாழைப்பழம் வச்சு ஆண் குழந்தைங்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் தரணும். அது தந்து முடிச்சதுக்கப்புறம் பெண் குழந்தைங்களை உட்கார வச்சு வளையல் போட்டு விடுவாங்க. இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கவே இல்லை. சாமிக்குன்ட்டு வளையல் எடுத்து வச்சுருப்பாங்க. அதையும் சாமிகிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் சூப்பராகவே முடிஞ்சிட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த டேலாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து எங்கள் வீட்டில் ஒரு மகாராணி வந்திருக்காங்க. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ.